Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு முழாண்டு தேர்வு, ஆண்டு இறுதி தேர்வு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வில் மாற்றம் அமைச்சர் உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம அப்டேட் பார்த்தோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு இறுதி தேர்வு ஆனுவல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி லீவ் வந்து அறிவிக்கணும் அப்படின்னு. இதே மாதிரி ஆறுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்குமே வந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி ஊடகத்தளத்தில் வெளியான தகவல் இதான் அந்த அப்டேட்டு. பத்திரிகை செய்தி ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை கொடுத்துருக்காங்க. தொடக்க கல்வி நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மூன்றாம் பருவ தேர்வு ஆண்டு இறுதித் தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டின் வெயிலின் தாக்கம் தற்போது தீவிரமாக இருப்பதால் பல்வேறு தரப்பினருடைய கோரிக்கை மற்றும் பெற்றோர்களுடைய வேண்டுகோளை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின்படி மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களுடைய கைட்லைன்ஸ் பிரகாரம் தேர்வுகள் முன்கூட்டியே தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. வருகின்ற ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபது வரை தேர்வுகள் நடைபெறும் என தொடக்க கல்வி இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்போ ரீஷெடியூல் டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வகுப்பு ஐந்தாம் வகுப்பு வரையும் கொடுக்கப்பட்டிருக்கு. நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இதில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஃபிஃப்த்துக்குலாம் வந்து ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஆஃப்டர்நூன் செஷன் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ ஏழாம் தேதி திங்கக்கிழமை வந்து தமிழ் எக்ஸாம் நடக்கும் காமனாக. அதே மாதிரி எட்டாம் தேதி வந்து விருப்ப மொழி நடக்கும். ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் இங்கிலீஷ் வைக்க சொல்லியிருக்காங்க ஒன்பதாம் தேதி. அதே மாதிரி பதினோராம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா காமனாக மேக்ஸ் நடக்கும் ஒன்றுலேருந்து ஃபைவ் வரைக்கும். பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து த்ரீ வரைக்கும். இதில் மெயினாக வந்து ஃபோர்த்துக்கு மட்டும் சயின்ஸு எக்ஸாம், ஃபிஃப்த்துக்கு சயின்ஸ் எக்ஸாம். பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ரீஷெடியூல் டைம் டேபிள் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுகள் நடத்தப்பட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கும் தேர்வில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான டைம் டேபிள் எதுவுமே மாற்றலை. ஆஸ் பர் ஷெடியூல் பிரகாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாற்றம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வரல. அந்த இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட தேர்ஸ்டோட எக்ஸாமினேஷன் கம்ப்ளீட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி இருந்த டைம் டேபிள் தான் சிக்ஸ்த்லேருந்து நைன்த்து வரைக்கும். இன்னும் எதுவும் சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.